கர்த்தருக்கு சோத்திரம். இன்றைய வேதவசனம் லேவியராகமம் இருபத்தாறாம் அதிகாரம் நான்காம் வசனம். நான் ஏற்ற காலத்தில் உங்களுக்கு மழை பெய்ய பண்ணுவேன். ஆமென். பூமி தன் பலனையும் வெளியிலுள்ள மரங்கள் தங்கள் கனியையும் கொடுக்கும். ஆமென். லேவியராகமம் இருபத்தாறாம் அதிகாரம் நான்காம் வசனம். நான் ஏற்ற காலத்தில் உங்களுக்கு மழை பெய்ய பண்ணுவேன். பூமி தன் பலனையும் வெளியிலுள்ள மரங்கள் தங்கள் கனியையும் கொடுக்கும். ஆமென். லேவியராகமம் இருபத்தாறு நான்கு. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.